வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, புது விதமாக ஒரு இனிப்பு செய்யலான்ட்டு இருக்கிறேன். அதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ரவை, சர்க்கரை, அப்புறம் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற முந்திரி, திராட்சை, இந்த மாதிரி செய்யலான்ட்டு இருக்கோம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில விஷயங்கள் இனிப்பு இந்த மாதிரி ஐட்டம் செய்யும்போது குட்டீஸுக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் பார்த்தீங்கன்னா குட்டீஸுக்கு தான் மெயினாக இனிப்பு அப்படிங்கிற ஐட்டம் செஞ்சாலே அவங்க தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இப்போ என்னென்னா, வாங்க நாம் எப்படி அந்த இனிப்பு செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா, நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அப்புறம் மிதமான சூட்டில் கடாயை வச்சுக்கலாம். அப்புறம் வெள்ளை ரவை இப்போ நம்ம அதை கூட ஆட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் அந்த ரவையை அப்படியே லேசாக அப்படியே அந்த இளஞ்சூட்டில் வறுத்துக்கிட்டே இருக்கிறோம். அப்படியே அடி பற்றி விடாமல் நீட்டாக அப்படியே பொன்னிறம் வர மாதிரி வறுக்கணும். தேவையான அளவு நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பொன்னிறம் வந்துருச்சா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு, வந்துருச்சு அப்படின்னோடனே ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கலாம். ஏன்னா அடி பிடிச்சிடாம பார்த்துக்கணும். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் மறுபடியும் தண்ணி ஊற்றணும். நம்ம தேவைக்கேற்ற அளவுக்கு, இப்போ எவ்வளோ நம்ம ரவை சேர்த்துருக்குறோமோ அந்த தேவைக்கு அளவு நம்ம தண்ணி ஊற்றணும். பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் பார்த்திங்கன்னா கால் கிலோ ரவைக்கு எடுத்துக்கிட்டேன், அதனால் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அது கொதிக்க வரைக்கும் நமக்கு இன்னொரு வேலை இருக்குது. ரெண்டு ஸ்பூன் நெய்யை விட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா நெய்யில் இளஞ்சூட்டில் நெய் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே உருகுது லேசாக. அப்போ இப்போ நல்லா உருகி நல்லா எண்ணெய் மாதிரி ஆயிடுச்சு. திராட்சையை ஃபஸ்ட்டு போட்டுல அதில் போட்டு நல்லா ஒரு இளஞ்சூட்டில் வச்சோம்னா அது அப்படியே லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பொன்னிறமாக நல்லா கலர் மாதிரி வந்துகிட்டே இருக்கும். அப்போ அது லேசாக நம்ம ஒரு சின்ன இதை வச்சு கரண்டியை வச்சு அப்படியே கலரிட்டே இருந்தோம்னா அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கே தெரியும். பாருங்கள், அப்படியே சைஸ் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டு இருக்குது. இப்போ நாம் ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த முந்திரி அது கூட போட்டுக்கலாம்.
போட்டு மறுபடியும் அடுப்பை கொஞ்சம் ஸ்லிம் பண்ணிட்டு நல்லா கிளறணும். ஏன்னா திராட்சை அடி பற்றிக்கும் இல்லையா, அதனால் அது கூட முந்திரியும் சேர்த்து அது கூட போட்டோம்னா நல்லா இப்படி இந்த மாதிரி பபுள்ஸ் மாதிரி நல்லா உருண்டை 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 உருண்டையாக வரும். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மாதிரி வரும்போது எடுத்து வச்சுட்டு நம்ம ஏலக்காய் நுணுக்கிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி அதில் ரவையை சர்க்கரையை உள்ளே கொஞ்சம் போட்டுக்கிறோம். போட்டு சர்க்கரை அடி பிடிக்காமல் இருக்க நல்லா கிளறி விடணும். ஏன்னா இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். அப்புறம் கொஞ்சம் கலருக்கு நாம் கலர் பொடி ஆட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ கலருக்கு பொடி ஆட் பண்ணியாச்சு. அது மறுபடியும் நல்லா கீழே சர்க்கரை அடி பிடிக்காமல் இருக்க விட்டு நல்லா கிளறிட்டு இருந்தோம்னா ரவையை போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் ரவை போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக லேசாக போட்டுகிட்டே இருக்கணும். போட்டோம்னா இல்லைன்னா ரொம்ப அதிகமாக போட்டோம்னா சீக்கிரம் உழு ரவை உளுந்துன்னா அப்படியே திட்டு திட்டாக திட்டு திட்டாக ஆயிரும். அதனால் லேசாக அப்படியே தூவுன மாதிரி இப்போ போட்டு நல்லா கிளறணும். ஏன்னா கிளறதை நிப்பாட்டிட்டிங்கன்னா அடி பிடிச்சிக்கும். நல்லா கிளறிட்டே இருக்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே வச்சுருந்த முந்திரி திராட்சை உள்ளே போட்டு அந்த நெய்யோடு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா கிளறணும். இல்லைன்னா அடி ப பற்றிக்கும். அப்போ என்ன பண்ணணும், அந்த நெய்யோடு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி அடி பிடிக்காமல் இருக்கிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கணும் ஃபுல்லாக. இப்போ என்ன பண்ணலான்னா ஒரு சின்ன பவுலில் அந்த நாம் செஞ்சு வச்ச கேசரியை ஃபஸ்ட்டு அதில் போடுறோம். ஒரு பவுலில் போட்டுக்கோம். நல்லா கிளறி முடிச்சுட்டு பவுலில் போட்டுக்கிறோம். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த பவுலில் போடுறது முக்கியம் இல்லை, இதை சாப்பிட்றதுக்கு என்னுடைய மனைவியை கூப்பிட போகிறேன். பார்த்திங்கன்னா பவுலில் போட்டாச்சு, ஸ்பூனும் போட்டாச்சு. இப்போ என்னோடய மனைவியே வந்துட்டாங்க. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்லுவாங்க. ம் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. ம் பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் சுமதி யூடியூப் சேனலை நீங்கள் மறக்காமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.